யார்கிட்ட வந்து சீன் போடுற? வங்கதேசத்துக்கு இந்தியா கொடுத்த ஷாக் ட்ரீட்மெண்ட், கதற ஆரம்பித்த வங்கதேசம். இந்தியாவின் சிலுக்குரி கொரிடாரை கைப்பற்றி வடகிழக்கு மாநிலங்களை இந்தியாவிலிருந்து துண்டிப்போம் என சமீப நாட்களில் வெளிப்படையாக மிரட்டல் விடுத்த வங்கதேசத்தைச் சேர்ந்த தீவிரவாதி ஓஸ்மான் ஹாதி டாக்காவில் மர்மமான முறையில் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இது வங்கதேச அரசியல் மற்றும் பாதுகாப்பு வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓஸ்மான் ஹாதி இதற்கு முன் நடந்த மாணவர் போராட்டம் மூலமாக மாணவரணி தலைவராக எழுந்தவன். இந்தியாவை மற்றும் இந்துக்களுக்கு எதிராக மாணவர்களை இணைத்தவன். வங்கத்தில் இந்துக்கள் மீதான தாக்குதல்களுக்கு தலைமை தாங்கி பெரும் கலவரங்களை தூண்டிய நபராகவும் இருந்துள்ளான். பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ உள்ளிட்ட வெளிநாட்டு அமைப்புகளுடன் அவனுக்கு தொடர்பு இருந்ததாக பாதுகாப்பு வட்டாரங்கள் சந்தேகம் தெரிவிக்கின்றன. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையேயான உறவில் கடும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இந்தியாவின் எதிரிகளுக்கு தங்கள் நாட்டில் புகலிடம் அளிப்போம், இந்தியாவை பிரிக்க நினைக்கும் பிரிவினைவாதிகள் மற்றும் இந்திய எதிர்ப்பு கொண்ட சக்திகளுக்கு நாங்கள் ஆதரவு அளித்து தங்க வைப்போம், இந்தியாவின் ஏழு சகோதரி மாநிலங்களை இந்தியாவில் இருந்து பிரிப்போம் என வங்கதேச தேசிய மக்கள் கட்சியின் மூத்த தலைவராக இருக்கும் ஹஸ்னாத் அப்துல்லா வாய்ச்சவடால் விட்டுள்ளார். இந்த நிலையில் தீவிரவாதி ஓஸ்மான் ஹாதி பெரு வங்கதேசம் என்ற வரைபடத்தை வெளியிட்டார். அதில் இந்தியாவின் ஏழு மாநிலங்கள் வங்கதேசத்துடன் இணைக்கப்பட்டது போல் இருந்தது. இதற்கிடையில் டாக்காவில் அவன் தங்கியிருந்த பள்ளிவாசலில் காதில் ரத்தம் வழிந்த நிலையில் ஓஸ்மான் ஹாதி சரிந்து கிடந்ததாக தகவல்கள் கூறுகின்றன. சம்பவம் எவ்வாறு நடந்தது என்பது குறித்து எந்த சாட்சிகளும் இல்லை. அவன் சுடப்பட்டானா அல்லது நஞ்சு செலுத்தப்பட்டதா என்பது குறித்து முரண்பட்ட தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அவனை அவசரமாக சிங்கப்பூருக்கு அழைத்துச் சென்றதாகவும் ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த மர்ம மரணம் வங்கதேசம் முழுவதும் பெரும் கலவரத்தை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறை மற்றும் துணை இராணுவம் சேர்ந்து முழு அளவிலான தேடுதல் வேட்டையை தொடங்கின. துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் தப்பி செல்லாதவாறு அருகிலுள்ள பகுதிகள் சீல் வைக்கப்பட்டன. மேலும் அவர்களை அடையாளம் காணவும் அவர்கள் தப்பிச் சென்ற வழியை கண்டறியவும் சுற்றியுள்ள இடங்களின் சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டு வந்தன. தனிப்பட்ட பகை மற்றும் சமீபத்திய இணைய செயல்பாடுகள் தொடர்பான நோக்கம் உட்பட சாத்தியமான அனைத்து கோணங்களிலும் விசாரணையானது நடத்தப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனாலும் வங்கதேச காவல்துறை மற்றும் இராணுவத்தால் யாரையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த நிலையில் டாக்காவில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளை பாதுகாப்பாக வெளியேற்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வரும் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறவுள்ள வங்கதேச பொதுத் தேர்தலில் பிரதமர் பதவிக்கு போட்டியிடுவதாக அறிவித்திருந்த ஓஸ்மான் ஹாதி வெளியிட்ட பெரு வங்கதேசம் என்ற சர்ச்சைக்குரிய வரைபடம்தான் இவனுக்கு யமனாக அமைந்தது. அந்த வரைபடத்தில் கிழக்கு இந்தியாவின் ஏழு பகுதிகளில் அடங்கியிருந்தது. இந்த ஏழு பகுதிகளையும் வங்கதேசத்துடன் இணைப்பேன் என்று முழங்கினார். அந்த வரைபடத்தை பகிர்ந்த சிறிது நேரத்திலேயே இந்த துப்பாக்கிச் சூடானது நடந்துள்ளது. தாக்குதல் நடத்தியவர்கள் சம்பவ இடத்திலிருந்து மின்னல் வேகத்தில் மறைந்ததுதான் ஆச்சரியம். சில வினாடிகளுக்குள் தப்பிச் சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.